ஆபிரகாம் தம்பி. இங்க யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? ஆபிரகாம். அடுத்து ஆபிரகாமுக்கு ரெண்டு பேர், இஸ்மாயில், ஈசாக். இஸ்மாயில் தான் இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய மக்களை நாம் சொல்றோம், சரிங்களா? அப்ப அங்க யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? ஈசாக், ரெண்டாவது பையன். அடுத்து ஈசாக்குக்கு ஒரு ரெண்டு பசங்க, ஏசா, யாக்கோபு. அங்க யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? யாக்கோபு. பாத்தீங்களா, எல்லாமே இந்த ரெண்டாவது பசங்களை கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க யாரெல்லாம் வீட்டுல ரெண்டாவது ஆளா பிறந்திருக்கீங்க? கை தூக்குங்க. ஆனா அவங்கள மாதிரி ஒரு ஏமாத்துக்காரங்க உலகத்திலேயே இருக்க முடியாது, சரிங்களா? இந்த யாக்கோபு கதையை நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், சரிங்களா? அவங்க யாக்கோபு கதை அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வயசாயிட்டு, அப்போ அப்பா வந்து தன்னுடைய ஆசிரியை, தன்னுடைய பொறுப்பை ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும். வழக்கமா யாருக்கு பொறுப்பு போகும்? மூத்த பையனுக்கு தான் போகும், இப்படிதானே? மூத்த பையன் பேர் யாரு? ஏசா, சரிங்களா? அப்போ இந்த ஏசா என்ன பண்றான்? ரொம்ப பசியோட வாரான், சரிங்களா? அப்போ இவன் நல்லா வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக நல்லா அடுப்பை வச்சு இந்த யாக்கோபு என்ன பண்றான்னா, இந்த அம்மாவோட சேர்ந்து கொஞ்சம் இந்த ரெண்டாவது பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன உணர்வு இருக்கும், கொஞ்சம் என்னது அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றது, கொஞ்சம் வீட்டு வேலைகளை பார்க்கிறது, கொஞ்சம் செல்லம் அதிகமா இந்த ரெண்டாவது குழந்தைகளுக்கு இருக்கும். அப்போ அவன் என்ன செய்யறான்? ஒரு பெரிய அடுப்பு கிண்டி அதுல சட்டி வச்சு அதுக்கு மேல நல்லா கூழை காய்க்கிறான். கூழை காய்ச்சி நல்லா இருக்கும்போது அந்த வாசனை ஏசாவுடைய மூக்குல நுழைந்து கூழுக்கு வேணும், கூழு கண்டிப்பா வேணும். யாராவது கூழ் குடிச்சிட்டு இருக்கீங்களா இப்போ? இல்ல, நாங்களாம் ப்ரூ காஃபி தான் குடிப்போம், இல்ல சன்ரைஸ் தான் குடிப்போம், இல்லையா? ஆஹ் கூழ் குடிக்கிறாங்க, வெரி குட், வாழ்த்துக்கள், சரிங்களா? கூழ் குடிப்பது ரொம்ப நல்லது. ஆனா அந்த அதன் அடிப்படையில் இந்த கூழுக்காக அந்த ஏசா என்ன செய்யறான்? எனக்கு கூழு கண்டிப்பா தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். யார்கிட்ட? தம்பிக்காரன்ட்ட. அப்ப தம்பிக்காரன் ஒரு கண்டிஷன் போடுறான். என்னது? நான் கூழ தாரேன், நீ உன்னுடைய தலைமகன் உரிமையை எனக்கு விட்டு தருவாயா? தலைமகன் உரிமையை விட்டு தருவாயா? அவனும் பசி ரொம்ப இருக்கனால கருது அதை எடுத்துதான் வச்சுக்க, முதல்ல கூழ கொண்டா அப்படின்னு சொல்லி தலைமகன் உரிமையை ஏசா விடமிருந்து யாக்கோபு ஏமாத்தி பறிச்சுட்டான். எதை கொடுத்து? கூழ கொடுத்து. இங்க அண்ணனை ஏமாத்தியாச்சு, அடுத்து அப்பாவை ஏமாத்தணும், சரிங்களா? அப்ப அப்பாவை ஏமாத்துக்கு என்ன செய்யறான்? அவங்க அம்மா, அவங்க அம்மா தான் ஒரு மூல முதல் காரணம். நேரா போய் நல்ல காட்டுல போய் ஒரு நல்ல ஒரு விலங்கை அடிச்சுட்டு வந்து அதை நல்லா தோலெல்லாம் உரிச்சு நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் போட்டு தர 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 தடவி நல்லா பொரிச்சு கிரிச்சு நல்லா சமைச்சு அப்படியே வாசனைகள் அப்படியே மூக்கு நுழைக்கிற மாதிரி நல்லா ஏற்பாடு பண்ணி அப்பா அப்பா பேரு ஈசாக்கு, அவருக்கு வயசுனால கண்ணு தெரியாது. அப்போ அவங்க அப்பா நல்லா சாப்பிட்டு என்னுடைய ஆசிரியை கொடுக்கணும்னு சொன்னது அடிப்படையில் தான் என்ன நடக்கு, தட புடலா அந்த விலங்கை அடை அடித்து ஒரு மாபெரும் உணவு விருந்து ஏற்பாடு செய்கிறது. அப்போ அவங்க அப்பா என்ன சொல்றாரு, நான் என்னுடைய ஆசிரியை யாருக்கு தான் கொடுப்பேன்? தலைமகன், அவன் பேர் யாரு? ஏசாவுக்கு தான் கொடுப்பேன். ஆனா ஏசா வீட்லயே இல்ல. யாக்கோபு என்ன பண்ணிட்டான், ஏசாவை போல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆட்டை அடிச்சு ஆட்டோட தோலை உரிச்சு அந்த தோலை தன்னுடைய கைகள்ல கெட்டிட்டான். காரணம், ஏசாவுக்கு உடம்புல அதிகமான முடி இருக்கும், யாக்கோபுக்கு முடி இருக்காது. அப்ப அதுக்கு என்னதான் பண்ணணும் என்னதான் பண்ணணும்? ஒண்ணு இப்ப இருக்கிற மாதிரி மாறு வேஷம், ஏதாவது அடிக்கடி சௌரி முடியெல்லாம் போட்டுடலாம். ஆனா அந்த காலத்துல இப்படி போட முடியாது பாத்தீங்களா? அதனால ஆட்டை தோலை கிழிச்சு அதை கைகளில் ஒரு நல்லா தடவி அதன் பின்பு அந்த ஏசாவிடம் போய் இந்த விருந்தை கொடுக்கிறார் யா ஈசாக்கிட்ட. அப்போ அந்த ஏசு அந்த ஈசாக்கு என்ன செய்கிறார், நல்லா சாப்பிட்டு கொடுப்பது யாரு, யாக்கோபா அல்லது ஏசாவா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்ணு தெரியாதுல்ல, தடவி பார்த்தா கண்டுபிடிக்க முடியும். தடவி பார்க்கும்போது கையில அதிகமான ஒரு முடி இருக்கு, அப்போ ஏசா தான். அப்போ இந்த உணவை எங்கு சமைத்தா என்று கேட்கின்ற போது, உடம்பு வேணா வச்சு ஏமாத்திடலாம், ஆனா குரலை மாத்த முடியுமா? மாத்த முடியாது. அப்போ மாட்டிக்கிட்டாப்ல யாரு, யாக்கோப் மாட்டிக்கிட்டாப்ல. ஆனா இவருக்கு ஒரு சந்தேகம், ஏன் உன் குரல் இப்படி இருக்கு அப்படிங்கும்போது அது ஒரு பதவிமான சமர்த்தியங்களை சொல்லி, நான் யாருதான், ஏசாதான் ஏசாதான் ஏசாதான்னு மூணு நேரம் சொல்லி கடைசியில ஈசாக்கை ஏமாத்தி தலைப்பேர் உரிமையை யார் வாங்கிட்டா? ரெண்டாவது பையன் யாக்கோபு வாங்கிட்டான். இப்போ புரியுதா, உலகத்திலேயே ஏமாத்துக்காரங்க யாருதான்? ரெண்டாவது பசங்க, ரெண்டாவது பசங்க. அதனாலதான் கடவுள் என்ன செஞ்சார், எல்லா இடத்திலும் ரெண்டாவதை தேர்ந்தெடுத்த கடவுள் தான் இறங்கி வரும்போது யாரை தேர்ந்தெடுத்துட்டாரு? மூத்தவனை தேர்ந்தெடுத்துட்டார். அன்னை மரியாவுக்கு இயேசு ரெண்டாவது பையனா மூத்தவனா? ஒரே மகன், சரிங்களா? ஒரே மகன். அப்படி என்றால் அவர் மூத்தவர். அதனாலதான் அவர் எங்கு கொண்டு அர்ப்பணிக்கப்பட்டார்? ஆலயத்தில் அர்ப்பணிக்கப்பட்டார். தலைப்பேர்கள் எல்லாம் கடவுளுக்குரியது என்ற சட்டத்தின் அடிப்படையில் அந்த மூத்த இயேசு கிறிஸ்து ஆலயத்தில் அர்ப்பணிக்கப்பட்டார். அதே வரிசையில் தான் நானும் மூத்தவன் அப்படின்னா நானும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன்.